சாய சுத்திகரிப்பு நிலையத்தில் பயங்கர தீ விபத்து. மூன்று தீயணைப்பு வாகனங்கள் ஐந்து மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். திருப்பூர் குளத்துப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள மன்னரை பொது சாய சுத்திகரிப்பு நிலையத்தில் சாய ஆலைகளில் இருந்து பெறப்படும் சாயக்கழிவு நீரை சுத்திகரித்து சாய கழிவை திடப்பொருளாக மாற்றி மீண்டும் தண்ணீரை பயன்படுத்தும் வகையிலான பொது சாயக்கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையத்தில் ஊழியர்கள் பணியாற்றிக் கொண்டிருந்த பொழுது கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் ரியாக்டர் இயந்திரத்தில் திடீரென தீ பற்றிக் கொழுந்துவிட்டு எரிய துவங்கியது. மேலும் பயன்படுத்தாத குழாய்களில் இருந்து வெளியேறிய வாயு தீப்பற்றி எரியத் தொடங்கியது. சாயக்கழிவு ரசாயனங்கள் காரணமாக தீ கொழுந்து விட்டு எரிந்ததால் எழுந்த கரும்புகை வானுயர பரவியது. இதனைத் தொடர்ந்து தொழிலாளர்கள் சுத்திகரிப்பு ஆலையை விட்டு வெளியேறிய நிலையில் புகை மூட்டம் சூழ்ந்ததால் சுற்று வட்டாரத்தில் வசிக்கும் மக்கள் அச்சமடைந்தனர். தகவல் அறிந்து திருப்பூர் வடக்கு தெற்கு தீயணைப்புத் துறையினர் மூன்று தீயணைக்கும் வாகனங்களில் தீ அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் ஆறு தண்ணீர் லாரி உதவியுடன் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இச்சம்பவம் தொடர்பாக திருப்பூர் வடக்கு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஓஸ் சின்ன ஓசை போட்டு அடிச்சுட்டு ஏன் எனக்கு குமார் சார் கூப்பிட்டு வரல சார். எனக்கு தெரியும். பால் மட்டும் ஃபர்ஸ்ட் வரணும் சார் வீட்டில்.
ம். இல்ல, அந்த ரியாக்டர் மட்டும்தான்
ஆமாம் ஆமாங்க சார், வேற எதுவுமே இல்லை.
அப்படியே போக மாதிரி உள்ளேருந்து வந்துட்டே இருக்கு, அப்படியே எரிஞ்சிட்டே இருக்கு. சரி, நான் வேலை செய்ய இது உடையாது, இது உடையாது, ரேட் தான் இருக்கு. இந்த வீட்டுக்கு போயிட்டு போயிருங்க, இது உடையாது.
இந்த நேரத்தில் இந்த வேலையை பண்ணான்னா ஏதோ ஒருத்தவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க. இது ஏதோ புகை சரியில்லாமல் வருது. அங்கிட்டு பூரா பூரா பிடிச்சிக்கிட்டே போகும் போலுக்கியா ராஜா. அந்த சைடு பூராமே பிடிச்சிக்கிட்டே போகும் போலுக்கியா.